அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எவ்வளவு திறமை இருந்தாலும் சிலர் மட்டுமே ஏன் வெற்றி பெறுகிறார்கள் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகில் உள்ள பல பேருக்கு திறமை இருந்தாலும் அதில் சிலர் மட்டுமே ஜெயிக்கிறாங்க. அது ஏன் என்று இதுவரை யோசித்ததுண்டா? ஒரு ஊர்ல ரெண்டு சிற்பிகள் இருக்கிறாங்க. இரண்டு பேருக்குமே ஒரே அளவிலான திறமை உள்ளது. இரண்டு பேருமே சிற்பக்கலையில ஆரம்ப நிலையில உள்ளவங்க. இவர்களுக்குள் இந்த வாக்குவாதம் ஒரு நாள் வந்தது. இந்த உலகில பல பேர் திறமையுடன் இருந்தும் சிலரே ஜெயிக்க காரணம் என்ன என்பதுதான் அது. இருவருமே அதற்கு வாக்குவாதம் செய்ததுல சண்டை முற்றி போனது. அப்போது அந்த வழியாக வந்த முதியவர், உங்களுக்குள் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞர்களோ, நாங்கள் இருவருமே திறமைசாலிகள், ஆனால் இருவரில் யார் ஜெயிப்போம் என்று தெரியவில்லை, அதுதான் சண்டையே என்று அந்த முதியவரிடம் கூறுகிறார்கள். இதை கேட்ட முதியவர் சிரித்துக்கொண்டே பக்கத்தில் இருக்கும் பாறையை காட்டி அது என்னவென்று கேட்டார். இதை பார்த்த முதல் இளைஞன், அதை பார்த்தால் தெரியவில்லையா, அது ஒரு பாறை என்று சொன்னான். இப்போது அந்த கல்லை பார்த்த இரண்டாம் இளைஞன், இந்த பாறை நன்றாக உறுதியாக இருக்கிறது, இதில் ஒரு சிற்பம் செய்தால் அற்புதமாக இருக்கும் என்று கூறினான். பாறையை பாறையாக பார்ப்பவரை விட அதில் மறைந்திருக்கும் சிற்பத்தையும் பார்ப்பவனே ஜெயிப்பான் என்று முதியவர் கூறினார். இந்த உலகில் யாருக்கு வேண்டுமானாலும் திறமை இருக்கலாம். ஆனால் மறைந்து கிடக்கும் வாய்ப்பு கூட யார் கண்களுக்கு தெரிகிறதோ அவர்கள்தானே ஜெயிப்பார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையில மேலோட்டமாகவே முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெற்றி பெற முடியாது. நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து கிடக்கும் வாய்ப்புகளையும் கண்டுபிடித்து முயற்சிக்கும் போதே வெற்றியை அடைய முடியும். எனவே திறமை மட்டுமிருந்தால் போதாது, அந்த திறமையை வெளிக்காட்ட வேண்டிய வாய்ப்புகளை அடையும் விவேகமும் நம்மிடம் இருக்க வேண்டும். சோ இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா, திறமை இருந்தாலும் சிலர் மட்டுமே ஏன் வெற்றி பெறுகிறார்கள் என்று? இந்த உண்மையை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.